ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கோபம் பொசுக்கு. மந்திரங்களை என் ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கேன். என்னுடைய ஷார்ட்ஸை எல்லாம் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் இருக்குது. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். ஒரு தினமும் ஒரு 10 10 இது பார்த்தீங்கன்னா போகிறோம். சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ராமருடைய பட்டாபிஷேக படத்தை வச்சு நீங்கள் வணங்கினால் உங்கள் வீட்டில் தொழில் நல்லா சிறக்கும். வறுமையும் கஷ்டமுமா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுடைய வறுமையெல்லாம் தீரும். அதனால் உங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் ஃபோட்டோ கடையில் போய் சொல்லி பட்டாபிஷேக ராமர் படத்தை வச்சு வணங்குங்க. நமாமி சங்கர். 100 102ன்னு வந்தது. 108 தடவை நீங்கள் சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். அதே போல் சிங் வங் நமசிவாயன்னு 108 தடவை சொன்னீங்கன்னா, சிங் வங் நமசிவாய 108 தடவை தினமும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள கடன்கள் எல்லாம் தீரும். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் போர்டில் எழுதியிருக்கேன். என்னுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள், நிறைய ஆன்மீக குறிப்புகள் சொல்லியிருக்கேன். வணக்கம் வணக்கம், வாங்க. தளபதி பீட்ஸ் வணக்கம். சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாயன்னு உங்கள் சுவாமி செல்ஃபு முன்னால் உட்காந்து 108 தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடனை அடைக்க ஒரு வழி கிடைக்கும். பொதுவாக கடனை நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் அடைச்சா இன்னும் நல்லது. 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை. அந்த ஹோரைகளில் கொண்டு அடைச்சிங்கன்னா உங்கள் கடன் மழை மழைன்னு அடைபடும்.
உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாயன்னு 108 தடவை சொன்னீங்கன்னா நோயே உங்ககிட்ட வராது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா நான் நோயால் வரந்துறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நம்பிக்கையோடு சொல்லணும். உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாயன்னு சொன்னால் நோய் வராது. அதே மாதிரி நினச்ச காரியம் நடக்கணுமா, ஹிரி நமச்சிவாய, ஹரிங்கிறத ஹிரி, ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாய தினமும் 108 தடவை சொன்னால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்காங்க, நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அவங்க ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாயன்னு கோயில்லையோ பூஜை செல்ஃபுக்கு எதுக்கவோ உட்காந்து தினமும் ஜெபிச்சாங்கன்னா அவங்க நினச்சது நடக்கும். நான் என் வீடு என் உலகம் வாங்க வச்சு வணங்கலாம். ஆனால் வீட்டில் பெண்கள் விளக்காயிட்டாங்கன்னா அந்த பூஜை செல்ஃபை சாத்தி வச்சிடணும். அவங்க சுத்தமாகிற வரைக்கும் திறக்கக்கூடாது. 8 8 16 17 18 2 20 20 30 36 6 3 9. அமுதா கணேசன், நீங்கள் திருமணம் வர்றதுக்கு இந்த டேட்டுக்கு 9 வருது. 9க்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகர். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நல்லெண்ணெய் தீபம் போட்டு, நான் யாருக்கு திருமணம் வரணுமோ அவங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அவங்க ஜாதக ஜெராக்ஸை சுவாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க.